Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஸோ இந்த ஈவேரா பிரச்சனைக்கு நம்மளோட ஆ ராசா பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அது பதிலடியா இல்லாட்டினா வந்து பதிலா எப்படி நீங்க பாக்குறீங்க? அது வந்து சீமானுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு எழுச்சியோட பேசிட்டு இருக்கிறாரு. அந்த எழுச்சிக்கு ஒரு ஆன்சர் மாதிரி பாக்குறீங்களா? கருத்துக்கள்?
இது சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியலுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன். நான் வந்து இந்த ஆ ராசா கிட்ட இருந்து இந்த ஒரு பதில் வரும்னு மிகவும் எதிர்பார்த்த இந்த விஷயத்துல. ஏன்னா நீங்க பொதுவா திமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திராவிடத்தை ரொம்ப டிஃபெண்ட் பண்ணி பேசுறவரு, அதே மாதிரி பெரியார் அவர்களின் கருத்தை மேடையில ரொம்ப டிஃபெண்ட் பண்ணி பேசுறவர் ஆ ராசா அவர்கள். ஸோ இந்த விஷயத்துல அவர் இன்னும் ஒரு பதில் சொல்லாம இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள்ட்ட நான் வெளிப்படுத்தியிருந்தேன். இதுக்கு போன போன காணொலியில் நான் உங்கள்ட்ட கேட்டிருந்தேன். ஸோ இதை இதை வந்து நான் அவர் பேசுனதை ஃபுல்லா கேட்கும்போது என்னன்னா, இது வந்து சீமான் அவர்களை தான் முழுக்க முழுக்க அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஆ ராசா பதிலளிச்சிருக்காரு.
ம்.
என்ன என்ன பதிலளிச்சிருக்காருன்னா, நீங்க திராவிடம்னா என்னன்னே உங்களுக்கு சொல்ல தெரியலங்கிறதான் சீமானோட கேள்வி. அதுலயே முதல் பாயிண்ட்ல அவர் அடிக்கிறாரு தெளிவா. அதுல இவரு இப்ப ஆ ராசா என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, திராவிடங்கிறது ஒரு முதல்ல ஒரு நிலப்பரப்பா இருந்தது, அதுக்கப்புறம் அது ஒரு மொழி மொழியா மொழி குடும்பமா இருந்தது, இப்ப வந்து அது ஒரு கருத்தியலா இருக்கு, ஆரியத்துக்கு எதிரான ஒரு கருத்தியலா இருக்கு, அதுதான் நாங்க எங்க திராவிடத்துக்கு டெபினேஷனா வைக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
சோ இங்க வந்து அந்த அவரை பொறுத்த வரைக்கும் திரா தமிழர் அல்லாதார் ஆஹ் திராவிடர் அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே அவர் போகல.
ம்.
அந்த கொஸ்டின் அவர் டைரக்டா அட்ரஸ் பண்றதுக்கு அவர் தயங்குறாரு. உங்களுக்கு புரியுதா? அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது ஒரு கருத்தியலுங்கிற லெவல்ல நிறுத்திக்கிறார்.
ம். ம்.
இதுதான் அவரோட பார்வை. அதே மாதிரி அவரு பெரியார் அவர்களை பத்தி சீமான் வைத்த மிக காட்டமான ஒரு விமர்சனத்துக்கு வந்து அவர் எப்படி பதிலளிக்கிறாருன்னா அதை அவரால் மறுக்கவே முடியல.
ம்.
இந்த இடத்துல தான் சீமானுக்கு வெற்றியா நான் பாக்குறேன். இந்த இடத்துல அவர் வந்து ஆ ராசாவை பொறுத்த வரைக்கும் அவர் மறுக்கவே முடியல. மறுக்கலைனாலும் அவர் என்ன ஒப்புக்கொள்றாரு. என்ன ஒப்புக்கொள்றாருன்னா, ஆமா பெரியார் ஒரு மைனரா தான் வாழ்ந்தாரு, அதை வந்து அவரே ஒத்துக்கிறாரு.
ம்.
அவரே சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எதிர்க்க எதிர்த்தரப்புல இருந்து நீங்க அவருக்கு மேல விமர்சனம் வைக்கிறவங்க எல்லாம் அவ்வளவு பெரிய நாணயம் உள்ளவங்க இல்ல, நீங்களும் அதே விஷயத்த பண்ணக்கூடியவங்க தான் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் ஒரு பதிலடி கொடுக்குறாரே தவிர பெரியார் இல்ல அப்படியெல்லாம் இருந்தது இல்லை அப்படியெல்லாம் வாழ்ந்தது இல்லைன்னா அவர் சொல்ல, பெரியார் செஞ்சாரு, பெரியார் எல்லாமே சொன்னாரு, அதெல்லாம் அவரே ஒத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கட்டத்துலதான் அவரு அந்த அந்த எதிர்வினையை ஆற்றாரு.
ம். ம். ம்.
அப்ப என்ன தெரியுது அப்படின்னா, சீமான் அவர்கள் சொன்ன விமர்சனத்துக்கு வந்து அர்த்தம் இருக்கு, அதை அவங்களால மறுக்க முடியல.
ம்.
அதை ஏன் நீங்க பேசுறீங்க, அதை பேசுற அளவுக்கு உங்களுக்கு நாணயம் இருக்கான்றதான் அவங்களோட கேள்வி. இதுதான் ஆஹ் நம்ம சொல்றது.
சரி.
அடுத்தது அவர் என்னன்னா, நீங்க ஜெயகாந்தன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெரிய திராவிட கழகம் மற்றும் பெரியார்களை பத்தி அவர் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள். அவர் என்னன்னா, திராவிட கழக கழகத்தினர் மூடர்கள், அவர்கள் மக்கள் மூடர்களா இருப்பதை விரும்பவில்லை, அதனால் மூடத்தனமாக பல விஷயங்களை போட்டு உடைக்கிறார்கள்.
ம்.
இதுதான் அவரோட கருத்து. இது வந்து ஒரு காட்டமான விமர்சனம்.
ம்.
என்ன சொல்றாரு, மக்களுக்கு மக்கள் மூடர்களா இருந்தாங்க ஒரு கட்டத்துல வந்து நிறைய விஷயத்தை சகிச்சுக்கிட்டாங்க, ஒரு ஒரு ரொம்ப வந்து ஒரு எதிர்ப்பு தன்மையை காட்ட முடியல. சோ அந்த இடத்துல சில எழுச்சியை உருவாக்குறதுக்கு திராவிட கழகத்தினர் முயற்சி செஞ்சாங்க. ஆனா அந்த முயற்சி வந்து மூடத்தனமானது, அதை வந்து சரியான விதத்துல செய்யலாம்.
ம்.
அதான் உங்களுக்கு சொன்னேன், அவங்களுக்கு நோக்கம் இருந்திருக்கலாம், ஆனா அவங்க செயல்பாடுகள்ல பிரச்சனை இருந்தது. ரொம்ப ஒரு வெறுப்பரசியலையும் ஒரு எதிர்ப்பரசியலையும் தான் அவங்க பேசினாங்களே தவிர அது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்பாட்டுல அவங்க இறங்கல. என்னடா இப்படி இருக்காங்களேன்னு ஒரு கோபத்துல மூடத்தனமான நிறைய செயல்களை திகவினர் செஞ்சிருக்காங்க. இதுதான் ஜெயகாந்தன் அவர்களோட விமர்சனம். இதை வந்து இவங்க தி திமுகவினரும் ஆ ராசா கூட இப்ப மறுத்து பேச முடியல இதெல்லாமே.
ம்.
சோ இவங்க பெரியார் என்பது ஒரு இந்த மாதிரி பண்ணவர் தான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெறுப்பா முரண்பாடா பண்ணவர் தான்.
ம்.
ஆனா அதுக்கெல்லாம் ஒரு நல்ல நோக்கம் இருந்துங்கிறத அவங்களோட ஸ்டாண்ட் அந்த இடத்துலயே அவங்க நின்னுக்கிறாங்க. ஆனா seeman அவர்கள் பக்கத்துல என்ன ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னா, அவரு நிறைய விஷயங்களை தமிழை பத்தி பேசினது, தமிழை பழித்தது, தமிழர்கள் இதுல திமுக வந்து நுட்பமா ஒரு வேலை பாக்குறாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, அவரு ஆ ராசா இதே ஒத்துக்கிறாரு. அந்த நேரத்துல திராவிட கழகத்தை ஆரம்பிச்சவங்க எல்லாம் தமிழர்கள் அல்லாதான்றதை ஒத்துக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள நான் போக விரும்பல அப்படின்னா அதுல இருந்து வெளியே வந்துடுறாரு.
ம்.
அதுல அவர் அவ்வளவு விமர்சனம் வைக்க விரும்பல.
<clears throat>
அவர் என்ன சொல்றாரு, ஆரியத்துக்கு எதிராக திராவிடம்ங்கிற ஒரு கருத்தியல் இங்க தேவைப்படுது, நாங்க தான் ஆரியத்தை எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து அந்த ஹிந்து மதத்துல ஹிந்து மதத்தை பத்தி அம்பேத்கர் சொன்ன சில விஷயங்களை சொல்றாரு.
ம்.
கிரேடட் இன்இக்வாலிட்டி இருக்கு, பெண்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டது, அதே மாதிரி ஆஹ் ஒரு கல்வி மறுக்கப்பட்டது, இதெல்லாமே ஹிந்துவிசத்தோட அவர் ஆட்ரிபியூட் பண்றாரு. ஆனா இதுக்கு அவர் ஆதாரங்கள் அவர் எங்கேயுமே சொல்ல மாட்டார். எங்க வந்து ஹிந்துவிசம் வந்து ஹிந்துயிசம்ங்கிறது ஒரு இசம் கிடையாது, அது பல ஸ்பிரிச்சுவாலிட்டியை சேர்ந்து ஒரு மதமா பார்க்கப்படுது, அவ்வளவுதான் என்னோட அதுதான் என்னோட பார்வை. அவர் என்ன சொல்றாரு, ஹிந்துக்கு ஒரு வடிவம் கொடுக்குறாரு.
ம். ஓகே. ம்.
ஆ ராசா நீங்க ஹிந்துங்கிறது ஏத்துக்கிற ஏத்துக்கிற மாதிரியே ஆ ராசா பேசுறாரு. இந்த இடத்துல அவரோட முரண்படுறோம். நீங்க ஹிந்துவிசம்னு ஒரு ரிலீஜியனோட டெக்ஸ்ட் புக் என்ன, ஹிந்துவிசம் யார் வந்து ப்ரொபகண்டா பண்றா? பைபிள் மாதிரி ஹிந்துவிசத்துக்குன்னு ஒரு புக் இருக்கு, அப்படியெல்லாம் கிடையாது. பல பல கலாச்சாரத்தினர், பல மதத்தினர், பல ஆன்மீக வழியில இருந்தவங்க எல்லாம் கலெக்டிவா ஹிந்துவிசம்னு அழைக்கப்படுறாங்க. அப்ப வந்து நீங்க அதை எப்படி நீங்க இதெல்லாமே வந்து ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டியோட அம்பேத்கர் சொல்றாருன்னு சொல்லி அதை கோட் பண்ணி சொல்றாரு ஒரு நாலு விஷயத்த. இதையெல்லாம் எதிர்க்கிறது தான் திராவிடம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல டிஃபெண்ட் பண்றாரு. என்ன பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலா நீங்க திராவிடம்னா என்ன, திராவிடம் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அதுல யார் யாரெல்லாம் பேசினாங்கன்னா ஆராசம் மட்டும் பேசல, ஆராச கருத்தியலா பேசினாரு.
ம்.
ஆனா வந்து பிராக்டிக்கலா வந்து திராவிடத்தால் நடந்த நன்மைகளை யார் எடுத்து பேசுனாங்கன்னா ஜெயரஞ்சன் எடுத்து பேசுறாரு. எக்கனாமிக்ஸ் ஜெயரஞ்சன் வந்து திராவிடத்தால நம்ம தமிழ்நாடு எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு, ஆஹ் மத்திய அரசு எடுத்த இண்டெக்ஸ்லயே வந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல விழுக்காடு மக்கள் மூன்று வேளை உணவு சாப்பிடுறாங்க தமிழ்நாட்டுல, அதே மாதிரி நிறைய இண்டெக்ஸ்ல நம்ம வந்து முன்னாடி இருக்கோம் அப்படிங்கிற நிறைய வந்து ஒரு புள்ளி விவரங்களை எடுத்து அடுக்கிறாரு.
ம். ம்.
அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கு.
சரி.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
என்னடா நம்ம இவ்வளவு தூரம் வளர்ந்த மாநிலமா இருக்கோம், புள்ளி விவரங்கள் நம்பர்ஸ்.
ம்.
நம்பர்ஸ்.
நான் என்ன ஜெயரஞ்சன் அவர்கள்ட்ட நீங்க இவ்வளவு புள்ளி விவரத்தை நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு பெராமீட்டர்ஸ்ல முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு திராவிட ஆட்சினாலதான் வளர்ந்திருக்கு. திமுக ஆட்சி ஆகப்பெரிய ஆட்சிங்கிறது தான் உங்களோட கருத்து நீங்க எடுத்து வைக்கிறதுல இருந்து.
ம்.
இதெல்லாமே யாருக்காக செஞ்சீங்க? மக்களுக்காக தான் செஞ்சீங்க. அப்ப மக்கள் உங்களை திருப்பி திருப்பி ஓட்டு போடணும், ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்ல.
ம்.
அந்த ஓட்டை வாங்குறதுக்கு நீங்க எதுக்கு காசு எடுத்துட்டு போறீங்க?
<laughs>
உங்களுக்கு இவ்வளவு தூரத்துல தமிழ்நாடு முன்னேறி இருக்கு, எல்லா மக்களுமே அந்த ஒரு ஒரு ஆக சிறந்த ஆட்சியில வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு வாக்குல அள்ளி வீசணுமே ஒவ்வொரு வாட்டியும்.
ம்.
நீங்க அப்படின்னா நீங்க எதுக்கு வந்து ஒவ்வொரு பயத்துல ஒவ்வொரு தேர்தலையும் இவ்வளவு முறைகேடு பண்றீங்க, இவ்வளவு காசு எடுத்துட்டு மக்கள்கிட்ட போய் வாக்கு வாங்குறீங்க? அப்ப நீங்க சொல்றதெல்லாம் இங்கே பொய் நிரூபணம் ஆகுதுல. பொய்ன்னு இதெல்லாம் கிரவுண்ட்ல ரியலைஸ் ஆகல. இந்த புள்ளி விவரங்கள்ல இருந்தாலுமே மக்களை பாதிக்கல, இதெல்லாம் மக்களுக்கு வந்து அந்த நன்மை போய் சேரலங்கிறதுன்னு அர்த்தம். அதனாலதானே நீங்க வாக்குகளை வந்து காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு நீங்க போறீங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது?
சரி.
இதுதான் நம்ம ஜெயரஞ்சன் அவர்களுக்கு வைக்கக்கூடிய பதில் கேள்வி. நீங்க சொல்ற புள்ளி விவரங்கள்லாம் எங்களால மறுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே பேப்பர்ல இருக்கு, அரசாங்க நிறுவனங்கள் வந்து எடுத்த புள்ளி அறிக்கை. அதனால நீங்க வந்து அந்த புள்ளி விவர புள்ளி அதெல்லாம் சொல்லிட்டீங்க. நான் கேட்கறது என்னன்னா, இவ்வளவு தூரம் ஒரு ஆகச்சிறந்த ஆட்சியில இருக்கிற மக்களுக்கு வா கிட்ட போய் வாக்கு கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்குன்னு தான் என்னோட கேள்வி. இதுக்கு அவர் என்னைக்காவது பதில் சொல்வாருன்னு நான் பாக்குறேன். இது வரைக்கும் அவர் சொன்னதில்லை.
சரி.
ஆராசா அவர்கள்ட்ட நம்ம ஆராசா இருக்காருல்ல, இதை வந்து எப்படின்னா இது ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைச்சு ஆரம்பிச்சாரு. ஆனா கடைசியில அவரால seeman கேட்கிற சில நுட்பமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. அவர் கமலை விட பிரமாதமா குழப்பி விட்டு போயிட்டாரு கான்செப்டை. எனக்கு அப்படிதான், நான் அந்த காணொலியை பார்த்துட்டு நானே போய் கமெண்ட் போட்டேன் கீழே, இதுக்கு கமலே பரவாயில்ல, குழப்பு குழப்புன்னு குழப்புறீங்க அப்படின்னு.
<laughs> ம்ஹும்.
ஆராசா அவர்கள் பொதுவா தெளிவாக கருத்துக்கள் எடுத்து வைக்கிறவரு. ஆனா திராவிடத்தை டிஃபெண்ட் பண்றதுக்கு, பெரியாரை டிஃபெண்ட் பண்றதுக்கு, பெரியாரும் அம்பேத்கரும் ஏன் ஒன்றில்லை என்று சொல்வதற்கு அவரால் முழுக்க முழுக்க ஒரு ஒரு என்ன ஒரு சாலிடான ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியல. அதுதான் என்னோட பார்வை அவர் பேசுனதுல இருந்து. நீங்க இன்னுமே நிறைய கேள்விகள் seeman கேட்கறதுக்கு உங்களால வந்து மறுத்து பேச முடியல.
ம்.
நீங்க அதுக்கு என்ன என்ன கொண்டு வந்து நிறுத்துறீங்க அப்படின்னா, ஆரியம் நீங்க வந்து எப்படின்னா பதில் கேள்வி அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க திராவிடத்தை ஏற்கிறீங்க, ஆரியத்தை ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களான்னு கேட்கிறாரு. ஆமா, அவர் நிச்சயமா ஆரியத்தை எதிர்க்கிறாரு.
ம்.
seeman அவர்கள் ஆரியத்தையும் திராவிடத்தையும் சேர்ந்துதான் ஒவ்வொரு மேடலும் எதிர்க்கிறாரு.
ஏன் இருக்கிறாரு. ஆமா. ம். பட் இருந்தாலும் இன்னைக்கு இவர் வந்து இ- பெரியாரை எதிர்க்கிறதுனால ஆரியத்தையும் தூக்கி பிடிக்கிறான்ற மாதிரி ஒண்ணு கட்டமைக்கப்படுது.
இதெல்லாம்
அந்த இடத்துல அவர் வந்து கரெக்டா ஸ்டாண்ட் எடுக்கல அப்படின்னா அது அவருக்கே வந்து ஒரு நஷ்டமா போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது ஒரு பாயிண்ட். இதுக்கு நீங்க ஆன்சர் சொல்லணும். இது இது கரெக்டான்னு நீங்க சொல்லுங்க உங்களோட பார்வையில. ரெண்டாவது பார்வையில என்ன அப்படின்னா, ஆஹ் ஈவேரா பெரியார் அவர் வந்து அந்த சமயத்துல வந்து அவர் ஏதோ ஒரு அரசியல் பண்ணாரு, அது வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்தது, மக்கள் அவரை கொண்டாடினாங்க. இன்னைக்கு ஐம்பது வருஷ காலம் நம்ம வந்து வந்துட்டோம். இந்த ஐம்பது வருஷ காலத்துக்கு தாண்டி இன்னைக்கு வந்து ஈவேரா பத்தி பேசணும்னு அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் திராவிடத்தை எதிர்க்கிறோம் அப்படின்றதுனால ஈவேராவை எடுத்து பேசுறாரு.
ஒரு நார்மல் தாட் ப்ராசஸ் என்ன இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னா, ஈவேராவை புகழ்ந்துதான் நீங்க ஓட்டு வாங்கணும்னு கிடையாது. ஆனால் ஒரு இறந்தவரை, வயசானவரை, அதாவது வந்து ஒரு ஐக்கான்னு பாக்குறவரை நீங்க வந்து நிந்தனை செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு நெகட்டிவா போகும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்காது?
நீங்க சொல்ற மாதிரி இப்போ தமிழ்நாட்டுல ஈவேராங்கிறது ஒரு புனிதப்படுத்தப்பட்ட ஒரு பிம்பமா இருக்கு. ஒரு புனிதப்படுத்தப்பட்ட பிம்பமா இப்ப இருக்கா? அதை புனிதப்படுத்துறது யாரு? திகவினர், திமுகவினர்.
ம்.
சரியா? நீங்க seeman அவர்களின் ஆரம்ப கட்ட அரசியலே பாத்தீங்க அப்படின்னா அவர் எதிர்த்து வந்ததே இந்த திமுகவை எதிர்த்து தான் வந்தார். திமுக காங்கிரஸ் எதிர்த்து தான் பலமா எதிர்த்து வந்தார். ஏன்னா இனப்படுகொலைக்கு அப்புறமா தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுல வந்து இவருக்கு நம்ம ஆஹ் பிரபாகரன் அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து கருணாநிதி சந்திக்க மறுத்துட்டாரு. அது வரைக்கும் கருணாநிதி பக்கத்துல இருந்தவர் தான் seeman.
ம்.
உங்களுக்கு எப்ப மாறி
கட்சி தொடங்கும் போதும் வந்து ஈவேரா போட்டோ வச்சுதான் தொடங்கினாருன்றதையும் வந்து அவர் வந்து சொல்றாரு.
ஆமா, உங்களுக்கு புரியுதா? சோ வந்து நீங்க இதை வந்து அவரு திராவிடத்தையும் திமுகவையும் எதிர்க்கிறதுக்கு வந்து அவருக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த இனப்படுகொலை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி சோனியா அவர்கள் வந்து அது நிறைய விஷயங்கள் வந்து ப்ரூஃபாவே இருக்கு கணேஷ், புத்தகமாவே இருக்கு. மத்திய அரசாங்கம் எவ்வளவு தூரம் செலவு பண்ணி சிங்கள அரசுக்கு உதவுனாங்க, ஆஹ் பிரபாகரன் அவர்கள் உயிர் பரிசாக வரணும்னு சோனியா காந்தி சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு வெளியுறவு அமைச்சரோ இல்ல இந்த ராணுவ அமைச்சரோ எழுதியிருக்காரு, புத்தகத்துல எழுதியிருக்காரு, பயோகிராபில.
ம்.
அப்ப அதை வந்து நீங்க அன்றைக்கு இவங்க ஆட்சி கூட இருந்து அவங்க ஆட்சியை கவிழ்க்காம மக்களையும் மக்கள் போராட்டத்தையும் மட்டுப்படுத்தி அவ்வளவு தூரம் கருணாநிதி செஞ்சிருக்காரு. அதே மாதிரி கடல் எல்லைகளை ஓபன் பண்ணி விடல, இது எப்படியாவது கொஞ்சமா போர் உச்சமா நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் நெஞ்ச விஷயங்களா தமிழ்நாட்டுல இருந்து இலங்கைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் கேட்ட விஷயத்த வந்து கருணாநிதி கேட்க கூட காது கொடுக்கல. அந்த நேரத்துல சுபவி அவர்கள், பழநாடு மாறன், அந்த மாதிரி இப்ப யார் யாரெல்லாம் சீமானை எதிர்த்து நிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அன்னைக்கு சீமானுக்காக கலைஞரை மீட் பண்ண ட்ரை பண்ணவங்க. இதெல்லாம் வெளிப்படையா இப்ப வெளியே வந்துருச்சு.
சரி.
உங்களுக்கு புரியுதா? அவருக்கு வந்து ஏகலைவன் இருக்கார் இல்லையா, அவரு சொல்றாரு வெளியே.
ம்.
அதே மாதிரி seeman அவர்கள் அவர் கொடுத்த பேட்டியில இது எல்லாமே வெளிப்படையா சொல்றாரு. அன்னைக்கு வரைக்கும் என்னை பார்த்துட்டு இருந்தவரை பிரபாகரன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்க்க இல்ல, பார்க்க வந்து நேரமே தரல, பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் பண்ணதுதான் வந்து அந்த நடிகர்கள் போராட்டம் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு வந்து அவரு வந்து உண்மையிலே கருணாநிதி அவர்களுக்கு நெருக்கடி வருது ஜெயலலிதானால, ஏன் வந்து நீங்க இதெல்லாம் பேச அனுமதிக்கிறீங்கன்னு ஜெயலலிதா அப்ப ஆன்டி பாலிடிக்ஸ் பண்ணும்போது இவர் வந்து சரி நான் ஜெயிலுக்கு போய் இந்த பிரச்சனையை மட்டுப்படுத்துறேன்னு ஏத்துக்கிட்டு தான் போனாரா சிறைக்கு.
ம்.
அந்த அந்த பேச்சை பேசினதுக்கு அப்புறம் அமீரும் அவரும், அமீர் மேல எக்ஸ்ட்ராவா போடப்பட்டது.
ம்.
ஏன்னா seeman அவர்கள் மேல மட்டும் போட வேண்டாம்னு எக்ஸ்ட்ராவா அமீரையும் போட்டாங்க உள்ள. புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துலதான் அவர் திராவிடம் இந்த மாதிரி துரோகத்தை இழைச்சிட்டீங்களேன்னு மாறுறாரு.
ம்.
அவர் எதிர்க்கிறதே திமுகவை தான். பெரியார் எதுக்குன்னா அவருக்கு பெரிய ஒரு என்ன சொல்ற நோக்கம்லாம் கிடையாது.
தானே எதிர்க்கிறாரு. சோ அப்படின்னும் போது அது ஏன்னா வந்து ஒரு திராவிடத்தை எது திமுகவை எதிர்க்கணும்னா திமுகவை எதிர்க்கணும்.
ஆஹ் அது அது
எதுக்கு வந்து வந்து இவரை ஈவேராவை எதிர்க்கிறதுனால அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் மக்களுக்கு இருக்கு. ஒருவேளை அது வந்து கரெக்டா ரைட்டா அந்த அந்த கான்செப்டுக்குள்ளேயே நான் போகல. அவர் மேல ஒரு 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 மரியாதை இருக்கு மக்களுக்கு, ஒரு ஒரு அபிமானம் இருக்கு. சரி, படிக்க வச்சாரா படிக்க வைக்கலையா, அதுல பெண் உரிமைக்கு போராடினாரா போராடலையா, இதெல்லாம் நான் அந்த அதுக்குள்ளேயே போக வரல. இதோட ஆத்தென்டிசிட்டி என்ன அதெல்லாம் போ ஐம்பது வருஷ காலமா அவர் ஒரு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா பாக்குறாங்க. அந்த நம்பிக்கை நட்சத்திரத்தை உழைக்கும் போது இருக்கிற மக்கள் வந்து கொஸ்டின் கேட்பாங்கல்ல. அவர் டைரக்டா இருக்கும் போது யாருமே பேச மாட்டாங்க. கலைஞர் டைரக்டா இருக்கும் போது அவருக்கு எகெயின்ஸ்டா அவரு பேசினது கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் டைரக்டா இருக்கும்போது அவர் பேசுனது கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் இறந்த உடனே இறந்த உடனே அவர் பேசுற ஒரு பாலிடிக்ஸ் எல்லாருமே இறந்தவங்கள வந்து நிந்தனை செய்யற மாதிரியே தானே இருக்கு.
இதுலதான் நீங்க சீமானோட பொலிட்டிக்கல் பிரில்லியன்ஸை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்.
சரி.
என்னன்னா அவர் அவர் வந்து தொடர்ச்சியா கருணாநிதி அவர்கள் செய்த துரோகங்களையும் ஸ்டாலின் அவர்களோட இன்கெப்பாசிட்டி, அவரோட வந்து ஒரு கேப்பபிலிட்டி இன்மையும் ஒரு லீடர்ஷிப் இன்மையும் வந்து அதே மாதிரி அந்த உதயநிதி வாரிசு அரசியல் இப்ப கடைசியா இன்பநிதி வரைக்கும் ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க அண்மையில் நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமா.
சோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும், அதாவது திமுகவை திமுகவோட ஆணி தலைகள் சுப்ரீமோ இவங்களை இவ்வளவு தூரம் விமர்சிச்சு வரும்போது அங்கிருந்து எந்த எதிர்வினையுமே வரல.
ஆமா. ம்.
அவங்க மீடியா வச்சு ஃபுல்லா வந்து இவரை வந்து சரி நீங்க seeman ஒரு ஆள் இருக்கிற மாதிரியே காமிச்சிருக்க கூடாது.
ம்.
இப்ப கூட மாலை முரசுல இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல்ல திமுக மற்றும் seeman கட்சி, இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம்.
ம்.
இதை நீங்க இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? இந்த இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? சீமா நீங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, கட்சியோட பேரை கூட மாலை முரசுங்கிற பத்திரிகை போடல, திமுக மற்றும் seeman கட்சிக்கு போட்டின்னு போடுறீங்க. எவ்வளவு தூரம் ஒரு அநியாயம் இது, ஊடக புறக்கணிப்பு. இந்த மாதிரி நீங்க மீடியாவை மேனேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்குன்றதே வெளியே தெரியாம இவ்வளவு நாள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அதுல அவர் எட்டு விழுக்காடு வந்துட்டாரு. உங்களை பேச வைக்கணும்னா பெரியாரை தொட்டா நீங்க பேசாம போ கடந்து போக முடியாது. நீ ஸ்டா நீங்க உங்க கருணாநிதியை தொடும்போது நீங்க பேசல, ஸ்டாலினை தொடும்போது நீங்க பேசல, உதயநிதியை தொடும்போது பேசல, இன்பநிதியை தொடும்போது பேசல, செருப்பை கழட்டி காட்டின பிறகு கூட நீங்க பேசல. ஆனா பெரியாரை தொட்டா வெடிக்கிறீங்க. உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்த தான் seeman பிரில்லியண்டா பிளே பண்றாரு. இந்த கார்டை எடுத்து நீங்க எங்க தொட்டா நீ வாயை திறப்பன்னு அவருக்கு தெரியும். இல்லைன்னா நீ அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லியிருக்கணும் இதுக்கு முன்னாடியே.
பட் அதுல ஒரு இல்ல.
இதனாலதான் அவருக்கு பெரியாரை நிந்திக்கணுங்கிறலாம் நோக்கம்லாம்.
அது அதுதான் வந்து என்னோட என்னோட பாயிண்ட். அதுல ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவ் அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு தான் தெரியல.
அந்த நெகட்டிவ்னால அவருக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. ஏன்னா அந்த நெகட்டிவ் வந்து அந்த அந்த ப்ரோ பெரியார் வாக்குகள்லாம் இது வரைக்கும் ஸ்டாலின் தான் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வெளியே வராது. ஆனா ஆன்டி பெரியார் வாக்குகள் வந்து ஆன்டி டிஎம்கே ஆன்டி பெரியார் வாக்குகள் ஸ்பிளிட் ஆயிருக்கு. அந்த ஸ்பிளிட்ல ஒரு பங்கு இவருக்கு வரும்ன்றதுதான் இவரோட நோக்கம். என்டிஏல இருந்து கொஞ்சம் ஆன்டி டிஎம்கே வாக்குகள், ஆன்டி பெரியார் வாக்குகள் வரும். அதே மாதிரி நீங்க இன்னொரு இன்னொரு விஷயம் நீங்க கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஏடிஎம்கேலையும் பெரியாரை வந்து விரும்புறவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் திருப்பி இப்போ வந்து டிஎம்கே பக்கம் தானே கன்சல்ட் கன்சல்டேட் ஆவாங்க, இல்ல வந்து சீமான எதிர் எதிர்த்து செல்லதுன்னு ஓட்டு போடுவாங்க நீங்க கேக்குறீங்கல்ல, அதுவும் உண்மைதான்.
ம். ம்.
அப்படின்னா ஏடிஎம்கேயும் தேயும். அது ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி. அது ஏடிஎம்கே தேஞ்சுக்கிட்டே வரும், என்டிஏ பக்கத்துல இருந்து சீமானுக்கு வாக்கு வரும். இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டுல என்ன தேடிட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்னா, டிஎம்கேவை எதிர்க்கிறதுக்கு யாரு சிறந்த தலைவர், அந்த தலைவர் ரேஸ்ல முன்னணியில இருக்கிறவர் சீமான்.
ம்
அதுக்குண்டான பிரில்லியன்ட் பொலிட்டிக்கல் கேம் தான் அவர் விளையாடிக்கிட்டு இருக்காரு. இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலையும் அதுதான் அவரோட ப்ரொபகண்டாவா இருக்க போகுது.
நிச்சயமா. ஏன்னா வந்து இந்த February eighth counting, February fifth வந்து election. Very much looking forward. ஏன்னா one to one race, one to one race வந்து கிட்டத்தட்ட பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சீமான் இந்த இந்த இடத்துல எவ்வளவு ஓட்டு வாங்க போறாரு, என்ன பர்சன்டேஜ் வாங்க போறாருன்றது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் தாட்டா தான் இருக்கு. பார்ப்போம், ரிசல்ட் வரும்போது நமக்கு வந்து நிச்சயமா இதுலேருந்து அதுலேருந்து நம்ம வந்து பிரிச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். But any last final thoughts before we close today?
அதான் தமிழை சனியன், தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்னவருக்கு உங்களுக்கு வாக்கா, இல்ல தமிழை உயிரா நினைக்கிறவருக்கு உங்களுக்கு வாக்கா? இதுதான் வந்து ஈரோடு கிழக்கோட பிச்சா இருக்க போகுது சீமானுக்கு. ஆஹ் எப்படி மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னு நம்ம முடிவுகள்ல பார்ப்போம்.
நிச்சயமா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். And then thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். நன்றி, வணக்கம்.
நன்றி.